ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. காலை பத்து மணி ஐம்பது நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ஆயில்யம். அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு மகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். சுப முகூர்த்த நாளாகவும் மாசி மகம் என்ற சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் மூன்று, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாகி யாவும் நலமாகும். பொதுவாகவே நட்புகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இனம் இனத்தோடு சேரும், பணம் பணத்தோடு சேரும் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ நாயனார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஏ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கன்னி பெண்களால் கௌரவம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிற குதூகலம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொளுத்தவனுக்கு கொள் சாதமும் இளைத்தவனுக்கு எள் சாதமும் நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க கௌரி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஃப். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பகட்டான வாய்ப்புகள் திகட்டாமல் கிடைக்கும். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அல்லது புதிய வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். மாமியார் மருமகள் ஒற்றுமை அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தவங்க சொல்லாத அறிவுரையை அனுபவம் சொல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க குச்சனூர் சனீஸ்வர பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஜி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். நீண்ட நாள் கலையுலக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கான கௌரவங்கள் அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடமையை சரிவர செய்தால் உரிமைகள் தேடி வரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க வன பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஹெச். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்பிற்கான ஊதியம் கிடைக்கும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய காதல் கைகூடக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். ஒரு சில உண்மையான காதலுக்கு பெத்தவங்களுடைய நன்மையான சம்மதம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போராட்டமான வாழ்க்கையில் சூதாட்டம் இல்லாதது அன்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க முக்தி விநாயகர வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ ஐ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்கள் விலகும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். வாகனம் சம்பந்தப்பட்ட குறிப்பாக கன ரக வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கு பண வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முரண்பாடு இல்லாத பேச்சு முன்னேற்றத்தின் உயிர் மூச்சு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க கோட்டை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது உறவு வகையில் இருக்கக்கூடிய வேண்டாத வருத்தங்கள் தானாக விலகும். பொதுவாகவே சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விரக்தியடைந்த மனிதனை வறுமையும் பெருமையும் பாதிக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் கே. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான குழப்பங்கள் விலகும். ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். தரகு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனம் கவர்ந்த காதலுக்கு கூட பணம் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க பாண்டி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முகவரி ஆரம்பமாகும். சான்றோர்களுடைய சந்திப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். தகுதிக்கு மேலான நட்புகள் கிடைக்கக்கூடிய, முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை அல்லது முகவரி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யோசிக்காமல் எடுக்கும் சில முடிவுகள் வாழ்நாள் முழுவதும் யோசிக்க வைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க தாண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் எல். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் காதல் பெருகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புண்ணியத்தோடு வாழாவிட்டாலும் கண்ணியத்தோடு வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க பாண்டி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் வாங்கும் காலம் காணாமல் போகும். அதாவது கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழல் ஏற்படும். திடீர் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, திடீர் யோகங்களை சந்திக்கக்கூடிய, பொதுவாகவே குடும்பத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொருளோடு வாழாவிட்டாலும் புகழோடு வாழ முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க சொர்ண விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் வி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் பலன் தரும். கடந்த காலங்களில் என்னென்ன வேண்டுதல் வச்சீங்களோ, என்னென்ன பிரார்த்தனை பண்ணினீங்களோ அந்த வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். இது நாள் வரையில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் வாராவிட்டாலும் மனம் சோராமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே கியூ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.